Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான dtcp அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem ayyothiyapattanam மார்க்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சதுரடிங்க. dtcp ரெரா அப்லோட இருக்குங்க. சுற்றியும் காம்பவுண்ட் வசதி, தார் ரோடு வசதியோடு இருக்குங்க. ட்ரைனேஜ் வசதியோடு இருக்குங்க. பிளாட்டுக்கு முப்பத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. வடக்கு திசைங்க. Plot வடக்கு திசைங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி ஐநூற்றம்பது சதுரடிங்க. முப்பதுக்கு ஐம்பத்தொன்று அந்த அகலத்தில் இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட் எவ்வளோ தெரிஞ்சுங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இடத்த பார்க்கணுன்னாலும் நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டா போதும், அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem ayyothiyapattanam மார்க்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.